போன மேட்ச்ல தான் கேவலமா மண்ணை கவிட்டீங்க, இந்த தடவையாவது ஜெயிப்பீங்களா இல்ல இந்த தடவையும் மண்ணை கவிடுவீங்களா? இப்படி வந்து நம்ம இந்தியன் Cricket டீமை பார்த்து சொல்ற மாதிரிதான் நம்மளோட நிலைமை வந்து இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் செகண்ட் டெஸ்ட் மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த டெஸ்ட் மேட்ச்ல எப்படியாவது நம்ம வின் பண்ணி ஆக வேண்டிய கட்டாயத்துல வந்து இருக்கோங்க. ஏன்னா இந்த டெஸ்ட் மேட்சை வந்து வின் பண்ணாதான் இந்த சீரீஸே வந்து டைப் பண்ண முடியும். அதுக்கப்புறம் நமக்கு ரொம்பவே முக்கியமா இருக்க WTC ஃபைனலுக்கு போறதுக்கான வாய்ப்புகளையும் இந்த டெஸ்ட் மேட்ச் மூலமா தான் வந்து அதிகப்படுத்த முடியும். அதனால நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது, இதுல எப்படியாவது வின் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் Cricket ஃபேன்ஸ் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த டெஸ்ட் மேட்சை வந்து வின் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட பேட்டிங் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கா வந்து இருக்கணுங்க. ஏன்னா போன மேட்ச்ல வந்து பேட்டிங்ல ரொம்ப சொதப்பிட்டோம். அதுவும் டாப் ஆர்டர் வந்து ரொம்ப மோசம். யசஸ்வி ஜெய்ஸ்வால், ரோஹித் சர்மா, சுப்மன் கில் வந்து பயங்கரமா வந்து சொதப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல ஜெய்ஸ்வாலை கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம், பாவம்பா புது பிளேயர் வந்து இப்பதான் அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா ரோஹித் சர்மா, சுப்மன் கில்லுக்கு வந்து என்னதான் ஆச்சு அப்படின்னு வந்து தெரியல. நம்ம இந்தியன் கிரவுண்ட் எல்லாம் வந்து பிச்சு உதறாங்க, இந்த மாதிரி ஃபாரின் கிரவுண்டுக்கு போனாலே வந்து தடுமாற வந்து ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால இவங்க ரெண்டு பேர் வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் மிடில் ஆர்டர்ல வந்து ஸ்ரேயஸ் ஐயர் வந்து இருக்காரு. ஸ்ரேயஸ் ஐயரும் அதே மாதிரிதான் இந்தியால நல்லா விளையாடுறாரு, ஏசியன் சைட்ல வந்து நல்லா விளையாடுறாரு. இதே மாதிரி ஃபாரின் பிச்சர்ஸ்ல வந்து சொதப்ப வந்து ஆரம்பிச்சிடுறாரு. இதுக்கு தாங்க ரசிகர்கள் வந்து கேள்வி கேட்கிறாங்க, ஏன்பா ஸ்ரேயஸ் ஐயரை வந்து எடுத்தீங்க? அழகா டெஸ்ட் மேட்ச்ல வந்து ரஹானே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தானே வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. ரஹானே பொறுத்த வரைக்கும் வந்து ஃபாரின் பிச்சர்ஸ்ல பயங்கரமா விளையாடுவாரு. அப்படி இருக்கும்போது அவரை தூக்கி வெளியே போட்டுட்டு இந்த மாதிரி ஸ்ரேயஸ் ஐயரை உள்ள போட்டு டெஸ்ட் பண்றீங்களே, இது டெஸ்ட் பண்ண வேண்டிய நேரமா? உங்களுக்குலாம் இதுவே நியாயமா தெரியலன்னு சொல்லிட்டு பல கேள்விகளை வந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் கோலி, ராகுல் கூட ஏதோ ஓரளவுக்கு நல்ல பேட்டிங்கை வந்து கொடுத்து அவங்க வந்து பரவாயில்லாம விளையாண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க விளையாடுற மாதிரி அப்படியே கண்டினியூ பண்ணி விளையாண்டாலே வந்து போதும். அடுத்து பவுலிங்கை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு டீம்ல jadeja உள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. jadeja உள்ள வரான்னு சொன்னோடனே ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், அப்ப அஸ்வினை வந்து கழட்டி விட்டுருவாங்களா அவ்வளவுதானான்னு சொல்லிட்டு. அதுதாங்க வந்து இல்ல, jadeja உள்ள வந்தாலே தாக்கூருக்கு பதிலாதான் வந்து வருவாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. ஏன்னா போன மேட்ச்லயே தாக்கூர் வந்து என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாருன்னு சொல்லிட்டு நம்ம வந்து கிளீனா வந்து பார்த்தோம். இதனால ஒரு சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, தாக்கூர் டீம்ல இருக்கிறதும் ஒண்ணுதான், இல்லாம இருக்கிறதும் ஒண்ணுதான், அவர் பாட்டுக்கு எக்கச்சக்கமான ரன்னை வந்து வாரி கொடுத்துட்டு இருக்காரு, அதனால அவரை தூக்குங்க மொத அப்படின்னு வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால jadeja, அஸ்வின் ரெண்டு பேருமே நாளைக்கு டீம்ல இருக்க வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்துல ஃபாஸ்ட் பவுலிங்கும் நமக்கு மிகப்பெரிய பிரச்சனையா வந்திருக்குங்க. பும்ரா, சிராஜ் தான் வந்து ஓரளவுக்கு நல்ல பவுலிங் வந்து போடுறாங்க. பிரசித் கிருஷ்ணா வந்து ரொம்பவே வந்து சொதப்புறாரு. அதனால இவருக்கு தொடர்ந்து வாய்ப்பு கொடுக்காம பிரசித் கிருஷ்ணா இடத்துல வந்து ஆவேஷ்கான், முகேஷ்குமார் ரெண்டு பேருக்கு வந்து யாருக்காவது ஒரு ஆளுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. இதுலயே ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, முகேஷ் குமாருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கலாம், ஏன்னா வந்து அவர் இதுக்கு முன்னாடி சீரீஸ்ல வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காரு, அப்படி இருக்கும்போது அவருக்கு வாய்ப்பு கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் டீம்ல வந்து என்ன மாதிரி சேஞ்சஸ் வந்து நடக்குது, இந்த மேட்ச்லயாவது நம்ம வந்து வின் பண்றோமா, நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறோமா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.